meenakshiponnungatodayepisode என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் ரோஹித் வந்துட்டு பூஜாவுக்கு பூ கொடுத்ததுமே என்ன நீ I love you சொல்லு அப்படின்னு சொல்ல I love you too Rohit, சரி நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு பூஜா போய் காருக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க. ரோஹித் மனசில் நினைக்கிறாங்க, இப்போ நான் கூட்டு வந்த அந்த ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஐயோ நம்ம செத்துருமோ என்னமோ நீ பயந்துட்டே இருந்தேல்ல, அதுதாண்டி எனக்கு வேணும், இனிமே நீ இந்த மாதிரி டார்ச்சர் தான் அனுபவிக்க போகிற. வெற்றி ப்ரோ இனிமே தான் ப்ரோ என் ஆட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் வண்டி எடுத்துட்டு கிளம்பிற பின்னாடியே சக்தி வெற்றியும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பூஜா அந்த ரோசா பூவை பார்த்துட்டே வந்துட்டு ஹாலில் உட்காந்துட்டு இருக்கா. அவங்க அம்மா வர்றாங்க. ஏ என்னடி இது ரோஜாவை கையில் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க அது வந்துமா அப்படின்னு பூஜா பேச போகிறாங்க. அந்த இடத்துக்கு ரோஹித் கரெக்டாக உள்ளே வந்துடுறாங்க. என்ன பூஜா அம்மா கூட பேசிகிட்டு இருக்க, ஒரே நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு ஒரு டீ எடுத்து கொண்டு வராங்க. உனக்காக என் கையால் போட்ட ஸ்பெஷல் டீ பிடி அப்படின்னு சொல்ல பூஜா வந்துட்டு அதை குடிக்க பயப்படுறாங்க. என்ன இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க குடு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. ம் செம்மையாக இருக்குந்தா குடி அப்படின்னு சொல்ல அதுக்கடுத்து பூஜா குடிக்கிறாங்க. ஏன்னா இதில் விஷன்னு கலந்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்க அந்த சைடு நம்ம பூஜாவோட அம்மாவை பார்த்தது, அத்தை உங்களுக்கு ஏதாவது டீ வேணுமா அப்படின்றாங்க. ஐயோ வேணாம் வேணாம் எனக்கெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்துக்கு வெற்றியும் நம்ம சக்தியும் வந்துடுறாங்க. பூஜா என்ன பூஜா கல்யாணம் ஆகி இன்னும் நம்ம ஹனிமூனே போல போகலாமா அப்படின்னு கேட்க, என்ன ரோஹித் சொல்கிற, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, நம்ம ஹனிமூன் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஹனிமூன் போனோமா, எப்போ போனோம் அப்படின்னு பூஜா கேட்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ, ரெங்கநாயகி அத்தை தானே நமக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாங்க, என்ன மறந்துட்டியா அப்படின்றாங்க. ரெங்கநாயகி அத்தை கொடுத்தாங்களா, இல்லையே எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்க சக்தியும் வெற்றி இந்த சைடு, ப்ரோ உண்மையாலுமே சொல்லுங்க உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, கல்யாணம் ஆனது அதுக்கடுத்து நீங்கள் ஹனிமூன் போனது எதுவுமே ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க, கல்யாணம் ஆனதெல்லாம் ஞாபகம் இருக்கோ, அதுக்கடுத்து எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆமாம் நீங்கள் எல்லாருமே எதை எதை சொல்லிட்டு இருக்கீங்க நாங்கள் போனோன்னு, அப்படி எதுவுமே போகலையே நான் அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் கோர்ட்டில் வந்துட்டு அந்த வீடியோ ப்ராங்க் வீடியோன்னு சொன்னீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. அதுவா எப்படி ப்ரோ பூஜா போய் என்னை கொலை பண்ண பார்த்துருப்பா சொல்லுங்கள், நான் அவன் மேலே உசுரே வச்சிருக்கேன், அவளும் என் மேலே உசுராக இருக்கா, அப்படி இருக்கும்போது எப்படி என்னை கீழே தள்ளி விட்டுருப்பா. அது மட்டும் கிடையாது, காலேஜ் டேஸ்லேருந்து பூஜாக்கு இந்த மாதிரி என்னை ப்ராங்க் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும், இப்படி தான் ஏதாவது நடந்திருக்கும்னு கெஸ் பண்ணேன், கரெக்டாக வந்து சொல்லி பூஜாவை காப்பாற்றிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, ஐயோ நல்ல கருமோடா இது அப்படின்ற மாதிரி சக்தி வெற்றி மனசில் நினச்சிக்கிறாங்க. அதை பார்த்தது பூஜா நல்ல வேலை பார்த்து தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி சரி நீ போய் மேலே ரெஸ்ட் எடு, நான் சாப்பிட்றதுக்கு மட்டும் கூப்பிட்றேன் உன்னை போ அப்படின்னு சொல்லிட்டு பூஜா அமுச்சு வச்சுட்டு இந்த சைடு அவங்க அம்மா கிட்ட, அம்மா நல்ல வேலைக்குமா ரோஹித்துக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சு, இல்லாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அடுத்து சக்திக்கிட்டையும் வெற்றிக்கிட்டையும் வந்துட்டு இங்கே பாரு அந்த கடவுளே எனக்கு தான் துணை இருக்காரு, அதனால தான் ரோஹித்துக்கு பழசெல்லாம் மறக்க வச்சுருக்காங்க, இனிமே என்னோட ஆட்டத்தை மட்டும் பாருங்க அப்படின்றாங்க பூஜா. இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, நான் போலீஸில் ஒரே ஒரு கேஸ் கொடுத்தா போதும், இந்த மாதிரி ரோஹித் ப்ரோக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் ஆகிடுச்சு, ஆனால் அந்த வீடியோலாம் உண்மை தான் அப்படின்னு சொன்னேன்னு வையி உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் ரெண்டு பேரும் இருங்க உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பூஜா கிளம்பிடுறாங்க. அப்புறம் சங்கிலி புஷ்பா பூஜா எல்லாம் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பூஜா சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா என்னால் இதுதான் நம்ப முடியல, நல்ல வேலைக்கு அந்த ரோஹித்துக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை பூஜா இது நம்புற மாதிரியே இல்லையே, அது எப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் மறந்துருக்கும், அது ஹனிமூன் போனதெல்லாம் ஞாபகம் இல்லையா, மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டது இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சங்கிலி வேற அந்த திக்கம் கேட்க, அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்கக்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, இவ தான் மலையிலேருந்து தள்ளி விட்டான்னு அந்த ரோஹித்துக்கு தெரிஞ்சிருந்துச்சின்னு வச்சுக்கோ, இந்நேரம் பூஜாவை கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விட்டுருக்கணும்ல, ஆனால் அதுவுமே நடக்கலையில அக்கா, ஒருவேளை இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சங்கிலியும் சொல்கிறாங்க. ஆனால் ரோஹித்தோட ஆக்டிவிட்டீஸில் எது டிஃப்ரெண்ட் தெரியுதா அப்படின்னு புஷ்பா கேட்க, அதெல்லாம் இல்லை, காலேஜஸ்லேருந்து இப்படி தான் என்கிட்ட இருக்கான், இப்போயும் அப்படி தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி அவன் எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தானோ அங்கே போய் செக் பண்ணி பாரு, அப்போ உனக்கு விஷயம் தெரிஞ்சிரும்ல அப்படின்றாங்க. ம் நல்ல ஐடியா பண்ணிங்கக்கா, இருங்க நான் அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அந்த ஹாஸ்பிட்டல் தான் கிளம்புறாங்க. அங்கே போய் டாக்டர்கிட்ட நான் ரோஹித்தோட ஒய்ஃபு, ரோஹித் இங்கே தானே அட்மிட் ஆயிருந்தார் அப்படின்னு கேட்க, ரோஹித்தா அந்த பையனாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவருக்கு ஷார்ட் டைம் மெமரி லாஸா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா பாவம் மலையிலேருந்து கீழே விழுந்ததில் பழசெல்லாம் மறந்துட்டாரு டாக்டர், அது எப்பயாவது இனிமேல் ஞாபகம் வருமா அப்படின்னு கேட்க, ஆ ஞாபகம் வருமா அப்படின்றாங்க. அதை கேட்டது பூஜா மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க. என்னது ஞாபகம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்க, வரும் வராமையும் போகலாம், எல்லாம் கடவுள் கையில் தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்ல, பூஜா நல்ல வேளைக்கு அவனுக்கு ஞாபகம் வர்ற வரைக்கும் கொஞ்ச நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், அது வரைக்கும் நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் டாக்டர் கேட்குறாரு, எப்படிமா அவர் மலையிலேருந்து கீழே விழுந்தாரு அப்படின்னு சொல்ல, அது வந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம், ப்ராங்க் வீடியோ எடுக்கிறதா நினச்சிட்டு இருந்தோம், டக்குன்னு அவர் தவறி கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பூஜா அங்கேருந்து கிளம்பிட, இதெல்லாம் சக்தி வெற்றியும் அதே ஹாஸ்பிட்டலில் நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க. சக்தி சொல்கிறாங்க, பாத்தியா நான் தான் அவள் வருவான்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்ல, வெற்றி வந்துட்டு ஆமாம் சரியான ஃப்ராடு இவ, கொலை பண்ண பார்த்ததும் இல்லாமல் இப்போ அவரே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கால அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து டாக்டர்கிட்ட தான் போகிறாங்க. ரொம்ப thanks, எங்களுக்காக நீங்கள் இப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ரோஹித் தம்பி ரொம்ப பாவம், ஒய்ஃபே இப்படி தள்ளி விட்டு கொலை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறப்போ அவரால் ஜீர்ணிக்கவே முடியல, அந்த தம்பிக்காண்டி தான் நான் இது சொன்னேன், சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட இருந்து அடுத்து வந்துடுறாங்க. ரூமில் நம்ம சக்தி வந்துட்டு ட்ரெஸ் மடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வெற்றி வந்துட்டு சக்தியை வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல கலெக்டராக இருந்தட்டிக்கு இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே கொஞ்சிட்டு இருக்காங்க. இதை பூஜா வெளியில நின்று ஒட்டு கேட்டு, என் வாழ்க்கை இங்கே பாழாக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே கொஞ்சிட்டு இருக்கீங்களா, இரு இரு உன்னை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ரோஹித் வந்துடுறாரு. ஏ பூஜா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, இதான் நம்ம ரூம், ஹேண்ட்பேக்கை உள்ளே வச்சுட்டு போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, ரோஹித் மனசில் நினைக்காரு, என்ன என்னையே செக் பண்ணி பார்க்குறியா, சரி சரி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் உள்ளே வந்துட்டு சக்தி வெற்றி ஹக் பண்ண மாதிரி நிற்கிறாங்க. ரோஹித் பார் ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடிஞ்சிருது.